கடவுள்களுக்கு செய்யும் அபிஷேகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது ஏன்? நமது பழமையான ஆலயங்களில் உள்ள மூலவர் சிலைகள் அரிய மூலிகைகளால் உருவாக்கப்பட்டதாகும். அவற்றின் அடியில் சக்தி வாய்ந்த மந்திர தகடு செப்பு பதித்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த மந்திர தகடும் மூலிகையும் அபிஷேகம் செய்யும் போது அதிக ஆற்றலை வெளிப்படுத்தும். அபிஷேக தீர்த்தத்தை நம் மீது தெளித்து கொண்டாலும் சிறிதளவு குடித்தாலும் நமக்கு அபரிதமான புத்துணர்ச்சி கிடைப்பது இதனால்தான். அபிஷேகம் காரணமாக கருவறையில் உள்ள காற்றில் அதிக ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதத்தில் ஒளி வேகம் அதிகமாக இருக்கும். அதனால்தான் அபிஷேகத்தின் போது தீபம் காட்டும் போது கருவறை காற்று மண்டலம் அயனிக்கப்பட்ட மூலக்கூறுகளுடன் வெளியில் வருகின்றது. அது பக்தர்களுக்கு உள்ளத்தில் பலத்தை ஏற்படுத்துவதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். அபிஷேகத்தின் போது ஓம் என்று தொடங்கி குருக்கள் சொல்லும் மந்திரம் கற்சிலை மீது பட்டு வெளியில் அலையாக வரும்போது தெய்வீக ஆற்றலை கொடுக்கின்றது. மேலும் அபிஷேகம் செய்யப்படும் போது நேர் அயனியும் எதிர் அயனியும் காற்றில் வந்து பக்தர்கள் உடலுக்கு சென்று புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. நேர் அயனியை சிவமாகவும் எதிர் அயனியை சக்தியாகவும் நம் முன்னோர்கள் உருவகப்படுத்தி அபிஷேகம் செய்யும் போது சிவசக்தியின் திருவிளையாடல் நடப்பதாக வரையறுத்துள்ளனர். இதை கருத்தில் கொண்டே ஆலயத்தில் எப்போதும் தெய்வீக ஆற்றல் நிரம்பி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நம் முன்னோர்கள் கருவறையில் இருந்து அபிஷேக திரவியங்கள் நேராக கோவில் திருக்குளத்தை சென்றடைய ஏற்பாடு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு மூலமூர்த்திக்கும் ஒவ்வொரு வித அபிஷேகம் மிகவும் உகந்தது. அதற்கேற்ப பலன்கள் கிடைக்கும். பொதுவாக பால் அபிஷேகம் செய்வதை பெரும்பாலான பக்தர்கள் விரும்பி செய்வதுண்டு. எல்லா கடவுளுக்கும் பால் அபிஷேகம் அடிக்கடி நடைபெறும். குறிப்பாக பிரதோஷ காலத்தில் நந்திக்கு செய்யப்படும் பல்வேறு அபிஷேகங்களில் பால் அபிஷேகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அபிஷேகத்துக்கு கொண்டு செல்லும் பாலை கோவிலை ஒரு தடவை சுற்றிவிட்டு கொடுத்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Chennai Tamil News Subscribe பண்ணுங்க.